Jai Hind நண்பர்களே. ஆப்கானிஸ்தானில் இந்தியாவின் பெயர் மீண்டும் ஒலித்துள்ளது. அமெரிக்கா தனது படைகளை திரும்பப் பெற்று ஓடிய அதே இடத்தில் இப்போது இந்தியா மனிதநேயத்தின் கொடியை உயர்த்தியுள்ளது. பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான ஆப்கானிய குடும்பங்களுக்கு இந்தியா மீண்டும் உதவிக்கரம் நீட்டியுள்ளது. இந்த மனிதநேய நடவடிக்கை இப்போது உலக அரசியலையே அதிர்ச்சியடையச் செய்திருக்கிறது. ஜெய் ஹிந்த் நண்பர்களே. நேற்று இரவு காபூலில் உள்ள இந்திய தூதரகம் நாற்பது லாரிகள் நிறைந்த உணவுப் பொருட்களை ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பியது. தாலிபான் அரசு சர்வதேச அளவில் தனிமைப்படுத்தப்பட்டிருந்த அந்த நேரத்தில் இந்தியா அனுப்பியது கோதுமை, பருப்பு வகைகள், மருத்துவ உபகரணங்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான கூடாரங்கள். இந்த முடிவு ஒரு விஷயத்தை தெளிவாக காட்டுகிறது. இந்தியா அழுத்தத்தின் கீழ் அல்ல, மனிதாபிமானத்தின் சக்தியாக தானாகவே வளர்ந்து வருகிறது. இந்த அறிவிப்பு வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் மற்றும் ஆப்கானிஸ்தானின் வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முத்தகி இடையேயான சந்திப்பில் வெளியிடப்பட்டது. அந்த சந்திப்பின் முக்கிய அம்சம் என்ன தெரியுமா? தாலிபான்களுடன் பேசுவதை தவிர்த்து வந்த அமெரிக்கா இப்போது பக்கத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்தது. அமெரிக்கா நடக்க அஞ்சிய இடத்தில் இந்தியா தைரியமாக ஒரு ராஜதந்திர நடவடிக்கையை எடுத்தது. பூகம்பத்துக்கு பிறகு பல நாடுகள் பேச்சுவார்த்தையில் சிக்கிய போது முதலில் நிவாரணப் பொருட்களை அனுப்பியது இந்தியாதான். முதல் கட்டத்தில் ஆயிரம் குடும்ப கூடாரங்கள், பதினைந்து டன் காதி உடைகள் மற்றும் மருந்துகள் அனுப்பப்பட்டன. இரண்டாவது கட்டத்தில் இந்தியா உணவுப் பொருட்களையும் மருத்துவமனை உபகரணங்களையும் அனுப்பி உண்மையான நெருக்கடி நேரத்தில் நிற்கும் நாட்டாக தன்னை நிரூபித்தது. ஆப்கானிஸ்தானின் தெருக்களில் இந்திய உதவி லாரிகளை பார்த்த மக்கள் இந்துஸ்தான் ஜிந்தாபாத் என்று முழங்கினர். இது வெறும் நிவாரணம் அல்ல. ஆப்கானிஸ்தான் ஒரு காலத்தில் இந்தியாவை நம்பியிருந்த அந்த நம்பிக்கை இப்போது மீண்டும் உயிர் பெறுகிறது. இதற்கிடையில் அமெரிக்க மூலோபாய நிபுணர்கள் கூறுகிறார்கள், வாஷிங்டன் ஒரு காலத்தில் வைத்திருந்த இடத்தை இப்போது டெல்லி காபூலில் மீண்டும் பிடிக்கத் தொடங்கியுள்ளது. இந்த நெருக்கடியான நேரத்தில் இந்தியா ஆப்கானிஸ்தான் மக்களுடன் உறுதியாக நிற்கிறது என்று வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் சமூக வலைத்தளமான எக்ஸில் பதிவிட்டார். அந்த ட்வீட் உலகம் முழுவதும் வைரலாகியது. ஏனெனில் இது ஆப்கானிஸ்தானுக்கே அல்ல, தெற்காசியாவில் இந்தியாவின் வளர்ந்து வரும் செல்வாக்கால் பதட்டமடைந்த பல சக்திகளுக்கும் ஒரு தெளிவான செய்தியை அனுப்புகிறது. ஆப்கானிஸ்தானில் மனிதநேயத்தின் புதிய அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறது இந்தியா. இது வெறும் உதவி அல்ல, இது ஒரு மனிதாபிமான புரட்சி. இந்தியா ஏற்கனவே இருபது ஆம்புலன்ஸ்களை ஆப்கானிஸ்தானுக்கு பரிசளித்துள்ளது. இப்போது எம்ஆர்ஐ மற்றும் சிடி ஸ்கேன் இயந்திரங்களையும் மருத்துவமனைகளுக்கு அனுப்புவதாக அறிவித்துள்ளது. அத்துடன் தடுப்பூசி பிரச்சாரத்திற்கு தேவையான தடுப்பூசிகளையும் இந்தியா வழங்க இருக்கிறது. அமெரிக்கா மனித உரிமைகள் என்ற பெயரில் பொருளாதார தடைகள் குறித்து எச்சரித்த போது இந்தியா எந்த சத்தமும் இல்லாமல் அமைதியாக செயல்பட்டது. இதுதான் இந்தியாவின் புதிய உத்தி. சத்தமில்லா ஆனால் பயனுள்ள ராஜதந்திரம். தாலிபான் வெளியுறவு அமைச்சர் அமீர்கான் முத்தாகி இந்தியாவுக்கு நன்றி தெரிவித்து ஆப்கானிஸ்தான் இப்போது பிராந்திய ஸ்திரத்தன்மை மற்றும் ஒத்துழைப்பில் பங்கு பெறும் என தெரிவித்தார். மேலும் பயங்கரவாதத்திற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என்றும் உறுதியளித்தார். இந்த அறிக்கை அமெரிக்கா தனது சொந்த நலனுக்காக ஆப்கானிஸ்தானை நிலையற்றதாக வைத்திருக்கும் கொள்கைக்கு நேரடி சவால். இந்த சந்திப்புக்கு பிறகு ரஷ்யாவும் இந்தியாவை பாராட்டியது. மாஸ்கோவின் கூற்றுப்படி இந்தியாவின் இந்த நடவடிக்கை தெற்காசியாவில் நிலைத்தன்மையை உருவாக்கும். இந்தியாவும் ரஷ்யாவும் பகிரும் இந்த ஒரே நோக்கம் மேற்கத்திய செல்வாக்கை சவால் செய்யும் புதிய அச்சை உருவாக்குகிறது. மேற்கத்திய ஊடகங்களே இதை ஒரு ராஜதந்திர அதிசயம் என அழைத்துள்ளன. ஏனெனில் அமெரிக்கா ஆதரித்த பல தொண்டு நிறுவனங்களுக்கு காபூலுக்குள் நுழைய அனுமதி இல்லை. ஆனால் இந்திய உதவி லாரிகள் ஆப்கானிஸ்தான் நிர்வாகத்தின் நேரடி ஆதரவுடன் வெளிப்படையாக இயங்குகின்றன. இது ஒரு விஷயத்தை தெளிவாக காட்டுகிறது. தாலிபான்களும் இந்தியாவை நம்புகின்றனர். அது அமெரிக்கா ஒருபோதும் சாதிக்க முடியாதது. அமெரிக்க சிந்தனை குழுக்கள் கூட இப்போது ஒப்புக்கொள்கின்றன. இந்தியா ரஷ்யாவின் மனிதாபிமான இராஜதந்திரம் ஆசியாவில் வாஷிங்டனின் செல்வாக்கை பலவீனப்படுத்துகிறது. இன்று இந்தியா பாதுகாப்பு ஒத்துழைப்பில் மட்டுமல்ல, மனிதாபிமான உதவியிலும் முன்னணியில் உள்ளது. இதனால் அமெரிக்காவின் பாரம்பரிய வல்லரசு என்ற பிம்பம் மங்கியுள்ளது. இப்போது இந்தியாவின் ஆப்கானிஸ்தான் கொள்கை பன்முகமானது. மனிதாபிமான உதவியுடன் பள்ளிகள், மருத்துவமனைகள், உள்கட்டமைப்பு திட்டங்கள் மீண்டும் கட்டியெழுப்பவும் இந்தியா முன்வந்துள்ளது. அமெரிக்கா ஒருபோதும் முயற்சிக்காத பாதையில் இந்தியா முன்னேறி வருகிறது. பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட குனார் மற்றும் பாக்சா மாகாணங்களில் இந்தியா அனுப்பிய உணவுப் பொருட்கள் மக்களிடம் சென்றடைந்துள்ளன. அங்குள்ள முகாம்களில் இந்திய கோதுமை மற்றும் பருப்பு வகைகள் ஒரு புதிய நம்பிக்கையின் அடையாளமாக மாறியுள்ளன. இந்த மனிதநேயத்தின் சக்திதான் இந்தியாவை ஆசியாவின் நம்பகமான பங்காளியாக மாற்றியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் இந்தியாவின் பெயர் இப்போது நம்பிக்கையின் அடையாளமாக மாறியுள்ளது. ஆப்கானிஸ்தான் மக்களிடையே இன்று ஒரு புதிய சலசலப்பு. இந்தியா எங்கள் நிலத்தையோ வளங்களையோ வேண்டவில்லை, நாங்கள் ஸ்திரத்தன்மையும் வளர்ச்சியும் தான் விரும்புகிறோம். இது தாலிபான் அரசாங்கத்துக்குள்ளும் இந்தியாவை நோக்கி ஒரு மென்மையான நம்பிக்கையை உருவாக்கியுள்ளது. அதே நேரத்தில் கடந்த கால அமெரிக்க கொள்கைகள் காரணமாக ஆப்கானிஸ்தான் மக்கள் இன்னும் மேற்கத்திய நாடுகளை நம்பவில்லை. ஆனால் இந்தியாவின் செயல்பாடு பாகிஸ்தானில் அமைதியின்மையை கிளப்பியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் இந்தியாவின் செல்வாக்கு அதிகரித்தால் பாகிஸ்தானின் பழைய செல்வாக்கு முற்றிலுமாக மறைந்துவிடும் என்று இஸ்லாமாபாத் அஞ்சுகிறது. அதனால்தான் பாகிஸ்தான் ஊடகங்கள் இதை ஒரு ராஜதந்திர அதிர்ச்சி என அழைக்கின்றன. ரஷ்யா இதை மனித குலத்தின் உண்மையான எடுத்துக்காட்டு என்று பாராட்டியுள்ளது. மாஸ்கோ கூறுகிறது, இந்தியாவின் கொள்கை மேற்கத்திய ஒத்துழைப்பை அல்ல, பிராந்திய ஒத்துழைப்பை முன்னுரிமை செய்கிறது.
இது அமெரிக்காவை நேரடியாக சவால் செய்கிறது. அமெரிக்கா ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறும்போது அந்த நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தது. அந்த நேரத்தில் இந்தியா அமைதியாக நூற்று ஐநூறு மெட்ரிக் டன் கோதுமையை அனுப்பி மக்களின் பசியை போக்கியது. அது ஒரு விஷயத்தை உலகிற்கு சொன்னது. இந்தியா வார்த்தைகளால் அல்ல, செயலால் பேசும் நாடு. இப்போது இந்தியா ஆப்கானிஸ்தானின் சுகாதார உள்கட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்ப செயலில் உள்ளது. எம்ஆர்ஐ மற்றும் சிடி ஸ்கேன் இயந்திரங்கள் ஏற்கனவே காபூல், ஹெராட்டில் வந்துவிட்டன. அதோடு இந்தியா ஆப்கானிஸ்தான் மருத்துவர்களுக்கு மருத்துவ பயிற்சியும் வழங்க இருக்கிறது. பள்ளிகள் கட்டுவதற்காக இந்தியா ஆப்கானிஸ்தான் கல்வி அமைச்சகத்துடன் கூட்டு சேர்ந்துள்ளது. முன்னர் பெண் கல்வி தடை செய்யப்பட்ட பகுதிகளில் கூட தாலிபான் அரசு இந்தியாவுக்கு அனுமதி அளித்துள்ளது. இதுவே அங்குள்ள புதிய தலைமுறைக்கு நம்பிக்கையின் ஒளி. ரஷ்யாவும் இந்த கொள்கையை முழுமையாக ஆதரித்து வருகிறது. இரு நாடுகளும் சேர்ந்து மனிதாபிமான கவுன்சில் ஒன்றை உருவாக்கி ஆசியா மற்றும் மத்திய ஆசியாவில் கூட்டு உதவி திட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளன. இதற்கிடையில் அமெரிக்கா இன்னும் குழப்பத்தில், தாலிபானுடன் ஈடுபட வேண்டுமா இல்லையா என்று. ஆனால் இந்தியா நிரூபித்து விட்டது, பேச்சுவார்த்தையும் உதவியும் இணைந்து நடக்க முடியும். அமெரிக்காவின் அதிகார அடிப்படையிலான ராஜதந்திரம் தடுமாறிய இடத்தில் இந்தியாவின் பொது மனிதாபிமான ராஜதந்திரம் வெற்றி பெற்றது. இன்று ஆப்கானிஸ்தான் மக்கள் இந்தியாவை புதிய சகாப்தத்தின் உண்மையான பங்காளி என்று அழைக்கிறார்கள். கிராமங்களில் மக்கள் இந்திய லாரிகளை வணங்குகிறார்கள். சீனா மற்றும் பாகிஸ்தானுடன் ஒப்பிடும்போது ஆப்கானிஸ்தானின் இந்தியா மீதான நம்பிக்கை பத்து மடங்கு அதிகரித்துள்ளது. தாலிபான் வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முத்தகி இந்தியா எந்த அரசியல் ஆர்வமும் இல்லாமல் உதவியுள்ளது என்று கூறியிருக்கிறார். அது பாகிஸ்தான் மற்றும் அமெரிக்க கொள்கைகளுக்கான நேரடியான பதில். அமெரிக்க சிந்தனையாளர்கள் இப்போது ஒப்புக்கொள்கின்றனர், இந்தியா ரஷ்யாவின் மனிதாபிமான உத்தி அவர்களின் உலக கட்டுப்பாட்டு ராஜதந்திரத்தை பலவீனப்படுத்துகிறது. வாஷிங்டனில் கூட பேசப்படுகிறது. ஆப்கானிஸ்தானில் இந்தியாவின் வளர்ந்து வரும் செல்வாக்கு தெற்காசியாவில் நேட்டோவின் தாக்கத்தை குறைக்கும். டெல்லி இப்போது ஒரு மனிதாபிமான வல்லரசாக மாறி வருகிறது. ஆப்கானிஸ்தானில் வெற்றிக்கு பிறகு ஆப்பிரிக்கா மற்றும் சிரியா போன்ற இடங்களிலும் உதவி திட்டங்களை விரிவுபடுத்த இந்தியா திட்டமிட்டுள்ளது. இந்த கொள்கை ரஷ்யாவின் உத்தியுடன் இணைகிறது. ஆயுதங்களால் அல்ல, மனிதாபிமான உறவுகளால் ஒத்துழைப்பு. ஆனால் இதனால் பாகிஸ்தான் முற்றிலுமாக குழப்பத்தில். இஸ்லாமாபாத்தில் தொடர்ந்து பாதுகாப்பு கூட்டங்கள் நடக்கின்றன. ஏனெனில் ஆப்கானிஸ்தானில் இப்போது அமெரிக்காவின் பெயர் அல்ல, இந்தியாவின் பெயர்தான் எதிரொலிக்கிறது.